பேச்சாளர் லியோன் அவர்கள் கேப்டன் அவர்களை பற்றி ஒரு விஷயத்தை கூறியுள்ளார். அண்மையில் மறைந்து போன நமது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள், அவரை பற்றி நிறைய விஷயங்கள் நான் வந்து பேட்டியிலையும் சரி நிறைய யூடியூப் சேனல்லையும் பார்த்துருப்பீங்க. நிறைய அரசியல் மேடையிலையும் அவரை நிறைய திட்டியிருக்கிறேன், பேசியிருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர். எனக்கும் அவருக்கும் ஒரு பிரச்சாரம் என்னென்னா, கடலூர் மாவட்டம் கடலூர் மாவட்டத்தில் நான் பிரச்சாரம் பண்ணுனேன். ஏழு ஐம்பது வரைக்கும் என்னோடய பிரச்சாரம் குள்ளஞ்சாவடிங்கிறத எம்ஆர்கே பன்னீரை ஆதரித்து நாங்கள் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பேசிக்கிட்டே இருக்கிறேன். அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது பிரச்சாரம் எனக்கு டைம் முடிய போகுது, ஏழு ஐம்பது ஆக போகுது. அங்கேருந்து தேமுதிக தொண்டர்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் வந்தாங்க. வந்து பார்த்ததும் ஐயோ இன்னைக்கு நமக்கு தேமுதிக தொண்டர்கள் நம்மளை அடித்து நொறுக்கிறாங்க போல இருக்குன்னு போலீஸை பார்த்துக்கிட்டு லியோன் இருந்திருக்கிறாரு. பார்த்த உடனே அவங்க வந்து பார்த்துட்டு, கேப்டன் உங்களை பேச சொல்லிட்டாரு, ஏழு ஐம்பதுன்னு தாண்டி நீங்கள் எவ்வளோ நேரம் பேசுவீங்களோ பேசுங்க அப்படின்னு சொன்ன உடனே நானும் பேசிக்கிட்டே இருக்கிறேன். பேசி முடித்து கொஞ்ச நேரம் கழித்து கேப்டனோட பேச்சுக்கு வராரு. கேப்டன் பக்கத்தில் வந்து அப்படியே கையெடுத்து கும்பிட்டுட்டு, நீங்கள் பேசுனது எல்லாமே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, நன்றி சார்னு சொல்லி கையெடுத்து வணங்குறாரு. நான் பேசினது, லியோன் பேசினது வந்து விஜயகாந்த் அவர்களை பற்றி தான் பேசியிருக்கிறாரு. தன்னை பே அவதூறாக பேசியவனையும் வணங்குற ஒரு நல்ல ஒரு மனிதன் யார் என்றால் அது விஜயகாந்த் அவர்கள் குணம்தான். அவரை பற்றி எனக்கு பல விஷயங்கள் பல மேடைகள் நான் பேசியிருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதனுக்கு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எத்தனையோ கடலலையா தொண்டர்கள் எவ்வளோ லட்சம் பேரோ வந்தார்கள். நூறு விஷயம் என்னென்னா, இட இடது கைக்கு கொடுக்கறது வலது கைக்கு தெரியப்படுறாங்க. அப்படி கொடுத்து கொடுத்து பழகுனவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவர் மறைவில் பார்த்தீங்கன்னா கடல் அலையாய் கூட்டம், மக்கள் எங்கிருந்தெல்லாமோ வந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்துறாங்க. எவ்வளோ பேர் அலையாக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் என்னென்னா, நானும் அவர் இறந்த உடனே கண்ணீர் அஞ்சலி செலுத்த போகிறேன். அங்கே காரை விட்டு இறங்குதேன். இறங்குனதும் ஐயோ இன்னைக்கு நம்மளை எவ்வளோ பேசியிருக்கிறோம், நம்ம நம்மளை துவைச்சி எடுத்துருவாங்கடா அப்படின்னு சொல்லி போலீஸை பார்த்துட்டு வாங்க சார் அப்படிங்கிறேன். போங்க சார் ஒன்றும் ஆகாது அப்படிங்கிறாங்க. அப்போ என்னை கூட்டு போனது தேமுதிக தொண்டர்கள், வாங்க கேப்டனை பார்க்க யானை வந்திருக்கீங்க வாங்கன்னு அன்போடு அப்படி கூட்டி கொண்டு அங்கே பார்க்க வச்சுட்டு அப்படியே என்னை காரில் ஏற்றி விட்டாங்க. அதுதான் தேமுதிக தொண்டன். விஜயகாந்த் அவர்கள் தொண்டனாக இருக்கிறதற்கும் ஒரு தகுதி வேணும் என்பதற்கு எவ்வளோதான் இருந்தாலும் ஒரு விஷயத்தை பழகக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனிதனாக தொண்டர்களுக்கும் கற்றுக் கொடுத்துறார். அப்படிப்பட்ட ஒரு தியாகி, அவரை மாதிரி அரசியல் பிரச்சாரத்திலும் சரி வாழ்ந்த மனிதனும் இந்த சரித்திரத்தில் யாருமே இல்லை என்று லியோன் அவர்கள் அன்று பேட்டியில் கூறியுள்ளார். தன்னை ஏற்று பேசியவன கூட ஒரு வார்த்தை இதுவரைக்கும் திருப்பி பேச மாட்டார். அப்படி ஒரு நல்ல ஒரு மனிதன் தான், வெள்ளந்தியான ஒரு மனிதன் கேப்டன் விஜயகாந்த்.